சென்னை மேற்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பாக தமிழர் திருநாள் சமத்துவ பொங்கல் இன்று பிரம்மாண்டமாக கொண்டாடப்படுகிறது. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கின்ற நம்ம மக்கள் சேவகர், மதுரவாயல் மண்ணின் மைந்தன், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காரப்பாக்கம் கா கணபதி அவர்களை பலத்த கரகோஷத்துடன் வரவேற்கிறோம். பொதுமக்களாகிய நீங்கள் அனைவரும் பலத்த கரகோஷம் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம்ம ராமாபுரம் ராஜேஷ் அவர்கள் சார்பாக தொடர்ந்து நான்காம் ஆண்டு சமத்துவ பொங்கல் இதை மிகவும் சிறப்பாக அமைப்பதற்காக அண்ணன் காரப்பாக்கம் கா கணபதி அவர்களை மீண்டும் வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணா எங்க பாருங்க, அண்ணா எங்க பாருங்க. சார் போட்டீங்க பாருங்க சார். சார் எங்க பாருங்க. ஓகே சார். சார் சார் எங்க பாருங்க.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பெருமித பெண்மணி ஸ்மிதா சதாசிவன். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான முதல் குரலா ஒலிக்கிறவங்க. நம்ம மெரினா கடற்கரையில பாட்டு ஆஃப் பண்ணுங்கண்ணா, பாட்டு ஆஃப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ராஜேஷ் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். பல ஸ்டேஜில் வந்து எங்களுக்கு தடையற்ற ஒரு பொருளை எங்களை தூக்கிட்டு வருவாங்க, காட்சி பொருளா. எங்களுக்கான முதல்ல மேடையிலே ரேம்ப் அமைச்சு இங்கே வந்துட்டு போறதுக்கு வசதி செய்து கொடுத்த ராஜேஷன் மிக்க நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களையும் உள்ளடக்கி கொண்டு வரணும்னு அந்த முடிவை எடுத்த இருக்க ராஜேஷனுக்கு. அது மட்டும் இல்லை, தமிழக முதல்வர் ஐயா பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றுத்திறனாளி துறையோட அமைச்சராகவும் இருக்காரு. எங்களோட செயல்பாட்டுக்காக திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. வந்த காலத்துல இருந்து முப்பத்தி ரெண்டு ஜிஓஸே மாற்றுத்திறனாளிகளுக்காக போட்டிருக்காரு. இன்னும் எங்களுக்கான கடல் அலையிலே நாங்கள் மாற்றுத்திறனாளிகள் கால் நிற்க வேண்டும் என்பதற்காக மெரினாவிலேயும் மாற்றுத்திறனாளிகள் பாதை அமைத்து இப்போ பெசன்ட் நகர்லேயே அமைச்சிட்டு இருக்காங்க. நாங்களும் கடலில் கல காலடித்து விளையாட வேண்டும் என்பதை அந்த முடிவு எடுத்திருக்காங்க. என்னால் அதிகமாக பேச முடியல. மிக்க நன்றி தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும். ராஜேஷ்
அண்ணன் காரப்பாக்கம் கணபதி ஓரிரு வார்த்தை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் உட்காருங்க, முதல்ல உட்காருங்க.
பெருமை கொண்ட
சமத்துவ பொங்கல் விழாவை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற சென்னை தெற்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணியுடைய மாவட்ட அமைப்பாளர் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களே, வர்த்தகர்களுடைய மாவட்ட அமைப்பாளர் விஜயபாலு அவர்களே, இந்த வட்டத்துடைய செயலாளர் ராதா செல்வம் அவர்களே, மாமன்ற உறுப்பினர் ராஜு உள்ளிட்ட மேடையில் விட்டிருக்கிற கழக நிர்வாகிகளே, வணக்கத்துக்குரிய தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது தமிழகத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சீரிய தலைமையில் இருக்கிற இந்த ஆட்சியில் சமத்துவ பொங்கல் விழா ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வரிசையில் இன்று
சார்பில் திராவிட முன்னேற்றம் சார்பில் இரவு விருந்துகள் ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறது. அனைவரும் இருந்து சாப்பிட்டு செல்லுமாறு பணிவுடன் இரு கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் திமுக சார்பில், ராமாபுரம் வட்டம் சார்பில் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் கோஆபரேஷன் பண்ணுமா அம்மா, கொஞ்சம் கோஆபரேஷன் பண்ணுங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். தெரியாம சொல்லிவிட்டேன், சாரி. கூட கூட எப்படி அப்படியே கூட அப்படியே கூட. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து தந்த ராமபுரம் வி ராஜேஷ் அவர்களுக்கும் சென்னை தெற்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் தலைவர் சோழம் சூரியன், மகளிர் குழு, உதயம் ஆண்கள் குழு, நம்மளுடைய நண்பர் வி ராஜேஷ் அவர்கள் முன்னிலையிலும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கணபதி எம்எல்ஏ அவர்கள் முன்னிலையிலும் இந்த இனிதான பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மிகவும் பெருமை மகிழ்ச்சி அடைகிறேன்.
டோக்கன் வைத்திருக்கும் பொதுமக்கள் வரிசையில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். டோக்கன் இல்லாதவங்க அண்ணனுடைய அலுவலகத்திலிருந்து பாருங்க, நிச்சயம் ஒரு பரிசு வழங்குவார். டோக்கன் உள்ளவர்கள் மட்டும் வரிசையில் நிற்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க வாங்க, அனுப்புங்க அனுப்புங்க, ஃபாஸ்டா அனுப்புங்க. அனுப்புங்க அனுப்புனா ஃபாஸ்டா அனுப்புங்க. சின்ன கியூ ஃபாஸ்டா வரணும். அனுப்பணும் அனுப்புங்க.